நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஒரு சிறந்த தமிழறிஞர், கவிஞர் மற்றும் இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் ஆவார். பிறப்பு அக்டோபர் 19, 1888, மோகனூர், பழைய சேலம் மாவட்டம், தற்போது நாமக்கல் மாவட்டம். மறைவு ஆகஸ்ட் 24, 1972. சிறப்பு பெயர்கள்: நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர். விடுதலைப் போராட்டம்: காந்திய கொள்கைகளை அகிம்சை பின்பற்றி விடுதலைப் போராட்டத்தில் தீவிரமாக பங்கெடுத்தார். முக்கிய பாடல்: உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது தொண்டர்களின் வழிநடை பாடலாக பாடப்பட்ட கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற புகழ்பெற்ற தேசபக்தி பாடலை இயற்றியவர் இவரே. சமூக பங்களிப்பு: தேசபக்தியை பரப்பும் பேச்சால் பல இளைஞர்களை தேச தொண்டர்களாக மாற்றியவர். 1932ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் என்ற பெருமையை பெற்றவர். இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் பட்டம் பெற்றவர். சட்ட மேலவை உறுப்பினராக 1956, 1962 பணியாற்றினார். சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாகவும் இருந்தார். படைப்புகள்: நூல்கள்: மலைக்கள்ளன் நாவல், என்கதை சுயசரிதை, தமிழன் இதயம், சங்கொலி, காந்தி அஞ்சலி, அவனும் அவளும், தமிழ்த்தேன், தேசிய பாட்டுகள் போன்றவை. இவரது மலைக்கள்ளன் நாவல் அதே பெயரில் எம்ஜிஆர் நடித்து திரைப்படமாக வெளிவந்தது. புகழ்பெற்ற வரிகள்: தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற முழக்கத்தை வழங்கியவர். பிற திறன்கள்: கவிதை, உரைநடை மட்டுமல்லாமல் ஓவியக்கலையிலும் வல்லவர். இவர் தேசியத்தையும் போற்றி தமிழுக்கு அரும்பணியாற்றியவர்.